இன்னைக்கு இந்த தாயனூர் கிராமத்துல விண்மீன் சிறுவர் நூலகம் திறப்பு விழாவை துவங்கி வைக்கிறோம். உங்களோட நலனுக்காக அந்த நிகழ்ச்சியை வரவேற்புரை வழங்குமாறு ஐயா சிவக்குமார் ஐயா, ஆசிரியர் பயிற்சி கல்லூரி முதல்வரா பணி நிறைவு செஞ்சிருக்கிறாங்க. அவங்கள வரவேற்புரை வழங்க வருமாறு அன்பு.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம நல்லா படிக்கிறோமா இல்லையா? அதுக்கு யார் காரணம்? டீச்சர், பேரண்ட், ரெண்டு பேர் மட்டும் போதுமா? பத்தாது. நமக்கு நிறைய பேருடைய உதவி இருந்தாதான் நம்மளால படிக்க முடியும். காரணம் என்ன, நம்ம இப்ப கார்த்திகா கவின்குமார் மேடம் வந்திருக்காங்கல்ல, இவங்க என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு கதை எழுதுவது எப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. சொல்லி கொடுத்தா அப்படியே போயிடுவாங்களா போட்டோ எடுத்துக்கிட்டு? டெய்லி வார வாரமோ மாசம் ஒரு தடவை வந்து எப்படி கதை எழுதணும்னு சொல்லி கொடுப்பாங்க. கதை எழுத தெரிஞ்சா நம்ம படிப்பு வருமா வராதா? வரும். கதையை மாதிரியே நம்ம என்ன செய்வோம், பாடம் மாதிரியே கதையை எழுதிடுவோம். மூளை வேலை செய்யுமா செய்யாதா கதை எழுதும் போது? அதனால கதை எப்படி எழுதணும்னு மேடம் சொல்லி கொடுப்பாங்க. அதை நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். அதனால மேடம் அவர்களை வருக வருகன்னு வரவேற்கிறோம். அந்த மாதிரி சார்லாம் வந்திருக்காங்களே, தமிழ் கல்லூரியில எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, நீங்க கதை எழுதுனீங்கல்ல, அது சரியா தப்பான்னு தெரியும் நமக்கு தெரியுமா? பிழைகள்லாம் இருக்கும். அந்த பிழைகள்லாம் சார் என்ன செய்வாங்க, நமக்கு கரெக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. மேடம் நமக்கு உதவி செய்வாங்க. அப்ப சார் இருக்கார்ல, சார் என்ன செய்வாங்கன்னா, நீங்க கதையை எழுதுனா மட்டும் பிரயோஜனம் கிடையாது. கதை என்ன செய்வீங்க, சொல்லுவீங்க. சொல்லும்போது சார் என்ன செய்வாரு, நல்லா வீடியோ எடுத்து, உங்களுக்கு மட்டும்தான் அந்த கதை தெரியும். சார் வீடியோ எடுத்து கதை போடும்போது என்ன ஆகும், தமிழ்நாடு முழுவதும் எல்லாரும் பார்ப்பாங்களா மாட்டாங்களா? உங்க கதையை பார்ப்பாங்க. அடுத்தது அந்த கதையை அவங்க ஊர்ல சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அப்ப உங்க கதை தாயனூர்ல இருந்து எங்க போவோம்? தமிழ்நாடு முழுவதும் போவோம். அதுக்கு யார் முக்கிய காரணம்னா நம்ம மேடம் தான் காரணம். மேடம் அவர்களை வருக வருகன்னு. அடுத்தது இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்க, மூளை இருக்குல்ல, மூளையை வந்து கவனமா வச்சுக்கணும். தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. நல்ல விஷயங்களை மட்டும் என்ன செய்யணும், பதிவு பண்ணணும். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களால பதில் சொல்ல முடியலன்னா என்ன அர்த்தம்? மூளையில பதிவாகலைன்னு அர்த்தம். மூளையில ஏற்கனவே பதிவாகல. இப்ப நான் சொல்றேன் சுனிதா வில்லியம் அப்படின்னு சொன்னா இப்ப மூளையில பதிவாயிடுச்சா இல்லையா? அவ்வளவுதான். இப்ப இன்னைக்கு முக்கியமான நாள். மேலேருந்து கீழே வராங்க. அவங்க எவ்வளவு நாள் இருந்தாங்க? 322 நாள் அங்க இருந்தாங்க. அப்போ இப்ப இவங்க மேடம் இருக்காங்களே, கவிதா மேடம். உங்க மேடம் கவிதா, கார்த்திகா மேடம். இப்ப கார்த்திகா மேடம் தனியா பேர் ஞாபகம் இருக்கும்னா மறந்துடும். மூளை என்ன செய்யும்? கார்த்திகா கார்த்திகான்னு மறந்துடும். அப்ப நம்ம யாரோட தொடர்பு படுத்தி வச்சுக்கலாம்? கார்த்திகா, சுனிதா வில்லியம் ரெண்டு பேரும் சேரும்போது மூளையில என்ன ஆகும்? பதிஞ்சிடும். இந்த நாள் மறக்குமா? மறக்கவே மறக்காது. சுனிதா வில்லியத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுப்போம், இவங்க பேரையும் ஞாபகம் வச்சுப்போம். தனியா இருந்தா என்ன ஆகும்? மூளை மறந்துடும். புரியுதா? வீட்டுல ஒரு சாவி இருக்கு, நம்ம என்ன செய்யறோம்? வளையம் போட்டு தானே மாட்டுறோம். தனி சாவியா இருந்தா என்ன ஆகும்? மறந்துடும். அதனாலதான் நம்ம வளையம் போட்டு மாட்டுறோம். அதனால நீங்க எல்லாருமே தொடர்ந்து ஒர்க் பண்ணணும். 9th scholarship, 10th scholarship, 11th scholarship, 8th scholarship, மொத்தம் எவ்வளவு? 1,32,000 ரூபாய் சம்பாதிக்கலாம். எவ்வளவு ரூபாய்? நீங்க எல்லாருமே என்ன செய்வீங்க? அதை பத்திலாம் சிந்தனையே இல்லாம பள்ளிக்கூடம் போறது, வர்றது, சாப்பிட்றது, தூங்குறது. எவ்வளவு ரூபாய் சம்பாதிக்கணும் +2 முடிக்கும் போது? 1,32,000 ரூபாய். புதுசா ஏதாவது படிக்க போறியா? கிடையவே கிடையாது. நான் அனுப்புவேன் இவருக்கு, அவர் பேர் என்ன, ராஜமாணிக்கத்துக்கு. ராஜமாணிக்கம் உங்களுக்கு அனுப்புவார். நீங்க படிக்கணும், சந்தேகம்னா என்கிட்ட கேட்கணும், நான் சொல்லி தருவேன். ஓகேவா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பாபு சாருக்கும் வாழ்த்துக்கள். சோமு சார் வந்திருக்காரு, அவர் பட்டதாரி ஆசிரியர். பின்னாடி உங்களுக்கு கணக்கெல்லாம் சொல்லி கொடுப்பார். மேடம் போதுமா மேடம்?